ஹாய் மக்களே வணக்கம். thendrale mella pesu சீரியலில் பார்த்தீங்கன்னா நம்ம பரமோட அலப்பறை தாங்க முடியலங்க. ஓவராக ஆட்டிடியூட் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம இளமதி கிட்ட வந்து, இளமதி ப்ளீஸ் இளமதி, எனக்கு பிரியா ஞாபகமாக இருக்கு, அவ ஃபோட்டோ ஒன்று வேணும் எனக்கு வாங்கி கொடுன்றாங்க. என்ன பரமா இந்த நடுராத்திரியை வந்து இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க. என்ன இளமதி இப்படி சொல்ற, உன் ஃப்ரெண்டு தானே, இது கூட செய்ய மாட்டியா? நீ தானே சொன்ன எனக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம் ஊரை விட்டு போயிடுவேன்னு சொன்ன, இப்போ நான் இப்படி பேசுற அப்படின்றாரு. இப்போ என்னென்ன பிரச்சனை சொல்றாங்க. அவங்க ஏற்கனவே இளமதி ரொம்ப கோவமா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பொறாம குணம் வந்துடுச்சு. என்ன பரம வந்து அந்த பொண்ணை ரசிச்சுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஏற்கனவே டென்ஷன் இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து என்ன பண்றாரு, எனக்கு பிரியாவோட ஃபோட்டோ வேணுன்றாங்க. ஃபோன் நம்பரும் கொடுக்குறாரு. நம்ம இளமதியும் ஃபோன் பண்றாங்க பிரியாவுக்கு. நீங்க யாரும் எனக்கு தெரியலன்றாங்க. அதாங்க நான் பரம கூட உங்களுக்கு பொண்ணு பார்க்க வந்தேன்ல, பரமனோட ஃப்ரெண்டு இளமதின்றாங்க. சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்றாங்க. இல்லைங்க பரமனுக்கு வந்து உங்க ஃபோட்டோ கேட்குறாரு அப்படின்றாங்க. ஆமாங்க நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன், எனக்கு நம்பர் தெரியாது, எனக்கும் அவர் ஞாபகமாகவே இருக்குங்க, தூக்கமே வரல. இப்போ பார்த்தீங்களா டைம் என்னாச்சு, நானே அவர் நினச்சிட்டு தான் இருக்கேன், தயவு செஞ்சு அவரோட ஃபோட்டோ எனக்கு அனுப்புங்க, நான் என் ஃபோட்டோ அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட இளமதிக்கு வந்து மூஞ்சில் வந்து எள்ளு வறுத்து கொட்டின மாதிரி ஆகிப்போச்சுங்க. என்னடா இது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்களே, எல்லாம் என் தலையெழுத்து, இதெல்லாம் எனக்கு தேவையான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பரம வந்து அந்த ஃபோட்டோ அனுப்பு அனுப்பு அப்படின்றாங்க. உடனே பரம வந்து அந்த ஃபோட்டோக்காக அப்படியே ஆவலாக பார்த்துட்டு இருக்காரு. இளமதி என்ன பண்ணுறாங்க, பரமனோட ஃபோட்டோ ஃபர்ஸ்ட் அனுப்பிச்சிடுறாங்க. அப்போ பிரியா பார்க்குற, அப்போ கூட பார்த்தீங்களா நீங்களும் இளமதியும் தாங்க செம்ம பேரு, பரமனும் இளமதி, இளமதி நீங்களும் பரமன் தாங்க செம்ம பேரு, எனக்கு வந்து நீங்கள் பரம ஃபோட்டோ அனுப்புனா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஃபோட்டோ தான் அனுப்பிச்சிருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் செம்ம ஜோடின்னு சொல்லிட்டு பிரியா அந்த ஃபோட்டோ பார்த்து சந்தோஷப்படுறாங்க. உடனே பிரியாவும் அவங்க ஃபோட்டோ அனுப்பிச்சிடுறாங்க. ஆனால் இளமதி வந்து அதை அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள வந்து ஒரு பொசசிவ் வந்துடுச்சு, பொறாமையும் வந்துடுச்சு. இவன் வேற அந்த பொண்ணை பற்றி அவள் கண்ணு இருக்கே, அவள் மூக்கு இருக்கே, அவள் வாய் இருக்கே அப்படின்ட்டு எல்லாத்தோடும் ஒப்பனை பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் கோவப்பட்ட இளமதி வந்து என்ன பரமா சும்மா வந்து காதல் நோய் நோயின்னு இருக்கா, உனக்கு என்னதான் பிரச்சனைன்றாங்க. ஏன் சண்டைக்கோழி நீ டென்ஷன் ஆகிற, நான் வருங்கால மனைவி என்னோட பிரியாவோட அழகை ரசிச்சுட்டு இருக்கேன், தயவு செஞ்சு அவரோட ஃபோட்டோ எனக்கு அனுப்புன்றாங்க. ஆனால் இளமதி வந்து அனுப்பாத வெடி காட்டுறாங்க. நான் ஒன்றும் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு இங்கே டவர் கிடைக்கலன்றாங்க. உடனே பரம இளமதி முகத்தை பார்க்குறாரு. வருதா கோவம், இப்படிதான் வரணும், எத்தனை நாள் என்னை காக்க வச்சிருப்பானு, உன்னை எவ்வளோலாம் கெஞ்சிருப்பா லவ் பண்ணுறேன்னு, என்கிட்ட வேடி காட்டினல இப்போ நீ மாட்டிக்கிட்டியான்னு சொல்லிட்டு இளமதி மூஞ்சை பார்த்து ஒரே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அந்த நேரத்தை காந்திமதி அம்மா வந்து வா இளமதி சாப்பிடுவா, டைம் ஆச்சு, அப்பயே பசி பசி நல்லா ஆயிடுச்சு வாமான்றாங்க. எனக்கு ஒன்றும் வேணாம், எனக்கு பசிக்கல, எனக்கு சாப்பாடே வேணான்றாங்க. போயிடுறாங்க அந்த இடத்துல இருந்து. உடனே என்ன பரமா என்னாச்சு, ஏன் சாப்பாடு வாங்குறேன்னா, அம்மா இப்போதாம்மா இளமதி கையை கொடுங்கம்மா, இப்போதான் இளமதி நம்ம வழிக்கு வந்திருக்கா, நான் நடந்த விஷயம்லாம் சொல்கிறேன். இதை கேட்ட காந்திமதிக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படியோ அவன் மனசுல நீ இருந்தால் போதும், இதுக்காக நம்ம பாடுபட்டு இருக்கோம், நானும் எங்கள் வீட்டுக்காரும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாப்பா வேண்டாம் தெய்வம் இல்லப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க. சண்டைக்கோழி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறேன்றாங்க. சொல்லு பரமான்ட்டு. பிரியா வந்து ஒரு 11 மணிக்கா பார்க்கு வரேன்னு சொன்னா என்னை பார்க்கணுன்னா ப்ளீஸ் என் கூட வரியான்னு கேட்குறாங்க. எனக்கு வேறு வேலை இருக்குது, அதெல்லாம் நான் வர முடியாதுன்னு சொல்கிறான். பத்தியா உனக்கு நான் மட்டும் நான் வரேன்ல, நீ என் ஃப்ரெண்டு தானே, இப்போ எல்லாத்துக்கும் என் கூட இருந்துட்டு இப்போ வரமாட்டேன்னு முரண்டு பிடிக்கிறிய பத்தியா, இதான் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அழகான்னு சொல்கிறாரு. இப்போ என்ன பரமா உனக்கு பிரச்சனை, எனக்கு ஏற்கனவே தலைவலிக்குது அப்படின்றாங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு. அப்போ நான் மட்டும் உனக்கு எல்லாமே செய்யலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுறியா, உனக்கு என்னதான் பிரச்சனை கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் பிரியா கூட பேசணும், எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்றாங்க. அச்சோ இப்போதான் கல்யாணம் ஆக போகுது, அதுக்குள்ளே அவசரப்படுற, ஐயோ என்னால் தாங்க முடியல, அவள் அழகுல நான் மயங்கி விழுந்துட்டேன் அப்படின்னு நம்ம பரம சொல்கிறாருங்க. ஸ்பீக்கரில் கால் பண்ணுங்க இளமதி, எங்கே இருக்காங்க பிரியா அப்படின்னு கேட்குறாங்க. பார்க்கும் வந்துடுறாங்க. அங்கே பார்க்கில் பார்த்தீங்கன்னா பிரியா வரவே காணோம். உடனே வந்து இளமதி கால் பண்ணுறாங்க, பிரியா நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்றாங்க. உடனே அவங்க ஸ்பீக்கரில் சொல்கிறாங்க, ஒரே டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு பரமா, உன்னை பார்க்கணும்னு ஆசையாக வந்தேன்னா ரொம்ப நேரம் எனக்கு டிராஃபிக் ஆயிடுச்சு, எனக்கு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறீங்களா, உங்களுக்கு கால் வலிக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்காக என்னங்க நான் 1 மணி நேரம் நான் 10 மணி நேரம் கூட இந்த பார்க்கில் நிற்பேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு இளமதிக்கு வந்து செம்ம டென்ஷன் ஆகுது. ஷோ கடவுளே தலையெழுத்து இதெல்லாம் பார்க்கணும் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. பரமனை எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க. நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. ஆனால் பிரியா அதுக்கு முன்னாடியே வந்து ஒளிஞ்சிருந்து இவங்க பண்ணுற ரியாக்ஷன்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. பரமனோடைய ரியாக்ஷனையும் இளமதியோட ரியாக்ஷனும் அந்த இடத்துல ஸ்பீக்கரில் பேசிட்டு இருக்காங்க. அப்போ பரம சொல்றாரு, நீங்கள் பொறுமையாக வாங்க, நீங்கள் எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா வாங்க, அங்கேருந்து இங்கே நான் தூக்கிட்டு வரேன், அழகா உங்களை தூக்கிட்டு வரேன், என்னோட தேவதை நீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வெறுப்பேற்றுக்க மாதிரியே வந்து பிரியாவை புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு. இளமதிக்கு வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க, என்னடா இதுன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு விட்டு அழுத்துருவாங்க போல, ஓடி வந்து கட்டி பிடிச்சிப்பாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம பரமனை. பரமா வந்து வெறுப்பேற்றிட்டே இருக்காருங்க இளமதியை. இதோட இந்த எபிசோடு முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.